ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இட்லி பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதாவது கருவேப்பிலை அதிகமாக போட்டு ஒரு இட்லி பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு இடத்துல ஃப்ரீயாக கிடச்சிது. அதனால் இதை எதுக்கு வேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கறி லீஃப் பொடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது கிராம் வந்து கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் வந்து பருப்பு எடுத்துக்கிட்டேன். கூடவே பார்த்தீங்கன்னா நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், அதாவது Black urad dal எடுத்திருக்கேன். கூடவே வந்து பூண்டு சேர்த்துருக்கேன், பட்டை மிளகாய் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகு கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து இன்னுமே நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கறி லீஃபில் பார்த்தீங்கன்னா, அதாவது கறிவேப்பிலை வந்து நம்மளோட உடம்புக்கு வந்து பிளட் சுகரை வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். கொலஸ்ட்ராலுக்கு நல்லது, சுகர் இருக்கவங்களுக்கு நல்லது, ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதாவது ஹார்ட்டில் இருக்க பிளட்டெல்லாம் ப்யூரிஃபை பண்ணி நம்மளோட உடம்புல வந்து அந்த பிளட்டு ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். முடிக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. அதனால் வந்து கறி லீஃபு அதிகமாக கிடைச்சாலோ எப்படி கிடைச்சாலோ நீங்கள் வந்து ஊறுகாவோ இல்லைனா பொடி மாதிரியோ இல்லைனா வந்து சாப்பாடில் வந்து போட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு பொடி இல்லைனா வந்து பருப்பு பொடி இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி சூப்பராக அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிகப்படியாக வந்து கறி லீஃப் பொடி, அதுக்கப்புறம் Black urad dal idli பொடி இது மாதிரி தான் ரெடி பண்ணுவோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்த்துருக்கேன், கொஞ்சோண்டு வந்து மிளகு சேர்த்துருக்கேன், புளி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அலசி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் கறி லீஃபு. இது அப்படியே இது கூட போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கூட்ட கூட வந்து தேவைப்பட்டால் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்ச தேங்காய் இருக்குது பாருங்கள், அந்த தேங்காய் வந்து நல்லா கட் பண்ணி போட்டு அதுவும் இது கூட வறுத்து அரைச்சாலும் அதுவும் ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதாவது வந்து ட்ரை கோகோனட்டு நான் ல நல்லா வறுக்கிறதுக்காக லைட்டாக வந்து கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வறுத்து முடிச்சதுக்கப்புறம் மிக்சியில் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். கூடவே வந்து பெருங்காய பவுடர் கொஞ்சோண்டு, சால்ட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சாப்பாடு கூட இட்லி பொடி இட்லி இட்லி கூட சேர்த்து சாப்பிட்லாம், தோசை கூட சாப்பிட்லாம். அரைச்சி முடிச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.